இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரரின் மகன் பெண்ணாக உருமாற்றம். இந்திய அணியின் முன்னாள் வீரர் sanjay bangar அவரது மகன் ஆரியனும் அவரது தந்தையைப் போலவே கிரிக்கெட் மீதான ஆர்வத்துடன் கிரிக்கெட் வீரராகத்தான் இருந்தார். இடது கை பேட்டரான ஆரியனுக்கு இருபத்தி மூன்று வயதாகிறது. அவர் இங்கிலாந்தில் மான்செஸ்டரில் வசித்து வருகிறார். அங்கே ஆரியன் இஸ்லாம் ஜிம்கானா அணிக்காக கிளப் கிரிக்கெட் விளையாடி வந்தார். மேலும் ஹின்க்லே கிரிக்கெட் கிளப்பிற்காகவும் விளையாடி வந்தார். இந்நிலையில் ஆரியன் தான் ஆணிலிருந்து பெண்ணாக மாறிவிட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் இது குறித்து அவர் பதிவிட்டிருக்கிறார். அவர் உலகின் விதிமுறைகள் நான் யார் என்பதை வெளியே சொல்லிவிடாமல் தடுக்கிறது. என்னுள்ளிருந்து அவள் வெளிவர விரும்புகிறாள் என அதிரடியாக பதிவிட்டிருந்தார். பிறகு அந்த பதிவை அவர் நீக்கியிருந்தார். அதன் பிறகு ஆரியன் அறுவை சிகிச்சை மூலம் பெண்ணாக மாறி தற்போது தனது பெயரை அனயா என மாற்றிக்கொண்டுள்ளார்.